ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும். சாயந்தரம் 6 வெத்தலை, 3 கொட்டைப்பாக்கு, ஒரு 6 துளசி இலை, 1 ரூபா பணம். அது கூட அந்த 1 ரூபா பணத்து மேலே நல்ல நெய், சிங்க தலை இருக்கும் பாரு, அந்த நெய்யை அது மேலே தொட்டு வச்சு, நல்ல மீனாட்சி குங்குமம், தாழம்பூ குங்குமம் அது மேலே தொட்டு வச்சு, அந்த வெத்தலை வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும். அது மேலே துளசி வைக்கணும். அது மேலே முக்கோணமாக 3 பாக்கு கொட்டை பாக்கை வச்சுட்டு முனையில் லட்சுமி இருக்கிற இடம் அந்த ரூபாயை வைக்கணும். முனை வெத்தலையில் வச்சுட்டு நெய் விளக்கு ஏற்றி லட்சுமி மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் தனதானியை மமவசம் குரு குரு சுவாகா தினம் சாயந்தரம் சாயந்தரம் பண்ணிக்கினே வா. அந்த காசு பூரா சேர்ந்த உடனே மஞ்சள் துணி வேடு கட்டி வச்சுக்க. ஒரு பையில் உப்பு போட்டுக்க. திருப்பதிக்கு கிளம்பி போகணும். திங்கட்கிழமை அங்கே இருக்கணும். அங்கே உண்டியில் அந்த காசு கொட்டிட்டு இந்த பையில் இருக்கிற உப்பு இருக்குது இல்லை, கடை எங்கேயும் வைக்கக்கூடாது, கீழே உட்காந்து கூட வைக்கக்கூடாது. கையிலே மறுபடியும் வீட்டு வரவே கிடையாது. அந்த ஊட்டை பூஜை ரூமில் வச்சு பெருமாள் நினச்சி வழிபாடு. இது பணம் வரக தாந்திரிக வழி.